விட முடியாது. அந்த அடிப்படையில் அன்று அவர் விட்ட அந்த நட்ட வித்து தான் இன்று விரிந்து பறந்து எழுந்து மிகப்பெரிய விருட்சமாக இருக்கிறது. அதுக்கு பலருடைய ஒத்துழைப்பும் மக்களாகிய உங்களுடைய பேராதரவு முக்கியம். அதன் அடிப்படையில் அவருடைய மகனாக இன்று அவரது காலத்துக்கு பின்பு பூசகராக பொறுப்பேற்று செய்கின்ற பூசகர் சரத்பாபு அவர்களுக்கான நினைவு சின்னம் ஸ்ரீ பத்ரகாளி அம்பாள் ஆலயம் கதிரவெளி நினைவு சின்னம் திரு மானா சரத்பாபு ஆலய பூசகர். எமது ஆலய
ஆவலோடு எதிர்பார்த்து இந்த பட்டிமன்றத்துக்குள்ள நாங்கள் எல்லாம் வாரத்துக்கு முதல் நாங்க உங்களோட நல்ல சந்தோஷமா கதைக்க இருக்கிறோம்.
இல்ல மாணவர் சமூகம் தாழ்ந்து அப்படி தாழ்ந்து போகும், வளர்ந்தா தளர்ந்து போகுதான். ஒரு பாட்டி இந்த பாட்டி வந்திருக்காங்க, சும்மா வளர்ந்து சுருன்னு வளர்ந்துட்டு போன்றாங்க. அது வேற லெவல்ல வளர்ந்து போயிருக்கின்றாங்க. பாவம் இந்த பாட்டி சொல்றாங்க, இல்ல வாய்ப்பே இல்ல ராஜா, நீங்க இருக்க இருக்க உங்களை புலி நீங்களே தோண்டி கொண்டு போறேன்னு சொல்றாங்க. எழுந்த மாணவர்கள் அவங்க கருத்துக்களுக்குள்ள நாங்க தீர்ப்பு சொல்லிடாதே, அவங்க கருத்தை நம்ம தான் கேட்கணும். இவங்க இருக்கிறத பார்த்தா பெரிய அளவுல முழுசுறாங்க எல்லாரும். என்ன கதையெல்லாம் நம்ம சொல்ல போறோம் அப்படின்னு முழுசு கொண்டிருக்கிறாங்க. பார்ப்போம். அப்ப இப்ப இங்க வந்திருக்கிற இந்த மூன்று மூன்று அழகான ஆண்கள், இந்த அழகான ஆண்களுக்கான அறிமுகத்தை நான் செய்யத்தானே வேணும். அந்த அடிப்படையில தொலைபேசி பாவனையால் மாணவர்களின் கல்வி வளர்கிறது என்ற தலைப்பிலே வந்திருக்கிறார் என்ற அன்பு நண்பர் போனவில்லை. இவர் கோரளைப்பற்று வடக்கு வாகன பிரதேச முன்ன நாள் கௌரவ தவிசாளர். அவர் உண்மையைத்தான் சொல்வார் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி கணித பாடத்தில் பிரத்யேகமான கெட்டிக்கார ஆசிரியர், சமூக சேவையாளர், அறிவிப்பாளர், பன்முக ஆளுமையை கொண்ட ஒரு ஆள் வந்திருக்கிறார். அவர் ஆணித்தரமான விஷயத்தை சொல்லுவார் நான் நினைக்கிறேன். பார்ப்போம். அதே அணியில அடுத்ததாக இருக்கிறார், எப்பயும் சிரிச்சு கொண்டே இருப்பார். எல்லாருக்கும் கன்னத்துல ரெண்டு குழி தான் விழும். ஆனா இவருக்கு கண் புருவத்துல ரெண்டு குழி விழுது, கன்னத்துக்குழி ரெண்டு குழி விழுது. ஆனா நல்ல மனுஷன், உண்மையா சொல்றவர்களே, தரமான தங்கமான புள்ள. ஆனா அவர் தங்கமான புள்ளன்றதுக்காக அவருக்கு நான் சப்போர்ட் பண்ணிடலாம். அவற்றை வாழ்த்துறாங்க வைக்கணும் பார்ப்போம். இவர் பேராதனை பிள்ளை, இவர் சும்மா ஆள் இல்லை. ஆளை பார்த்தா அப்படியே வெள்ளப்பா வச்சு உருட்டுவார், பரத்த முட்டையால உருட்டி கொண்டு இருப்பார். ஆனா பயங்கர மூலசாலி. பேராதனை பல்கலைக்கழகத்துல ஒரு பட்டதாரி, அதுவும் அரசியல் விஞ்ஞானத்தை சிறப்பு கற்கையாக பெற்ற ஒரு சிறந்த பட்டதாரி. ஒரு கையை கண்டோமா நம்மள புள்ள? ரைட், அச்சா பிள்ளைகள் இப்படி இருந்தா நாங்க ஃபுல்லா கதைப்போம். ரைட், அடுத்ததாக எங்கட ஜெகச்சந்திரன். இவரும் ஒரு தென்கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டதாரி. அதோட இவர் ஏறாத மேடைகள் இல்லை. இவரை நீங்க ஆட்டம் காண வைக்கணும்னா இல்ல ஓடி வர வைக்கணும், அவர் கரோக்கிய போட்டா சரி, ஆள் சாலுக்கு மட்டும் கிடப்பார். கரோக்கி மன்னன். அதோட நாடகம், நடிப்பு, இப்படி பல துறையில ஆற்றல் கொண்ட ஒரு ஆள் ஜெயச்சந்திரன். அதே போன்று இந்த பக்கம் நாங்க பார்த்தோம்னா தொலைபேசி பாவனை வாய்ப்பே இல்லை. இது எங்கேயோ கொண்டு தள்ள போகும் சமூகத்தை சொல்ல வராங்க. எனது அன்பு சகோதரன் ஆண்டு 1ல இருந்து 7 வரைக்கும் ஒன்றா படிச்சோம். ஒன்று அவர் 4வது, நான் 5வது, இல்ல நான் 5வது அவர் 4வது. ஒன்று குணப்பட்டு விடுவோம். ஆனா பயங்கர கட்டிக்காரன் அவர். ஆசிரியரும் அல்லது கிழக்கு பல்கலைக்கழகத்தில் வெளிவாரி பட்டதாரி. அதோட தட்டுமுனை மாணிக்க விநாயகர் வித்தியாலயத்துடைய உப அதிபர். அதோட கலை கலாச்சாரம் இப்படி பல விஷயங்களை கண்டு ஆளுமை செலுத்துற ஒரு பயங்கர கட்டிக்காரன். எனக்கே குழப்பமா கிடக்கு, எதுல போய் முடியும். அதே அணியில அடுத்த வாரம் யாருன்னு கேட்டீங்கன்னு சொன்னா தம்பி சத்யராஜ். எனக்கு ஒரு வேளை மச்சான், அவர்கிட்ட அப்பா எனக்கு மாமா, மச்சான் மாமா இல்ல சொல்லி ஆகணும். இவர் எப்படி என்றால் இவர் கிழக்கு பல்கலைக்கழகத்தில் சுவாமி விபுலானந்த அழகிய கற்கலையத்தில் ஒரு சிறந்த இசைத்துறை சார்ந்த பட்டதாரி. 7 மண்டா முடிஞ்ச அவங்களுக்கு ஒரு நாளைக்கு இவரை கூப்பிட்டு தனியா பாட்டு படிக்க வச்சு பாருங்க பாப்போம், வேற லெவல்ல படிப்பார். ஆனா கடும் கஷ்டம் படிக்க வைக்கிறது, சரியான கஷ்டம். நானும் இவரை போட்டி எடுக்கிறதுக்காக ஒரு ரெண்டு யூடியூப் சேனல்ல கல்வெட்டான் காட்டுக்குள்ள கொண்டு போய் தான் படிக்க வைக்கிறேன். பாட்டாளர் வாய் திறக்க மாட்டேன். ஆனா பயங்கர கட்டிக்காரன். இப்ப இசைத்துறை தொடர்பான ஆய்வுகளை செய்துவார ஒரு பயங்கரமான கட்டிக்காரன், நல்ல புள்ள. அதே மாதிரி தான் கடைசியா இருக்கிறார் இவர் எங்க அணியிலே பெரிய உயரமான ஆள். இன்றைக்கு இந்த பேனர் அடிக்கிறதுக்கு நாங்க எல்லாம் கதிரையை போட்டோம், அவர் கீழே நின்று அப்படியே காலை கொட்டிக்கோ ஆணியை கொண்டு கொண்டு அடிச்சார். எங்கள்கிட்ட எல்லா வளமும் இருக்கு. கட்டையால் நாங்க இருக்கோம், நீட்டால் அவர் இருக்கிற, நடுத்தரமான ஆட்கள் இருக்கும், பாரம் தூக்குறாங்க, பாரம் தூக்காதாங்க பலர் இருக்கும். தம்பி துசாந்தரை பொறுத்தவரையில சிறந்த கட்டிக்காரன்.
பயங்கர ஆழம் உள்ள ஒரு ஆள். நான் சரியான வலுவை கொடுத்திருக்கேன் தம்பிக்கு. JRS படிப்பிக்கிற நேரத்தில் நான் சரியான வலுவை. ஆனா அவன் தடைகளை எல்லாம் தகர்த்தறிந்தான், வறுமையெல்லாம் தூக்கி வீசினான். பேராதனை பல்கலைக்கழகத்துக்குள்ள ஒரு காயாவது போய் வரணும்னு நம்ம எல்லாம் நினைக்கிறோமா? கடைசியே ரிப்ல போய் அதுக்குள்ள காலை வச்சு பார்த்தாலும் வரணும்னு யோசிப்போம். ஆனா பேராதனை பல்கலைக்கழகத்திலே பட்டதாரியானான், அரசியல் விஞ்ஞானத்தில் சிறப்பு பட்டம் பெற்று இன்றைக்கு பட்டதாரியாகவும் SOS நிறுவனத்தில் மாவட்ட இணைப்பாளர் தம்பி. ரைட், இவ்வளவுதான். எங்களை பற்றி வேற ஒன்று சொல்ற அளவுக்கு நான் ஒன்றும் கெட்டிக்கார அளவு இல்லை, பெரிய அளவு இல்லை, அறிமுகப்படுத்த தேவையில்லை. எல்லா மக்களுக்கும் தெரியும் என்ன பற்றி நினைக்கிறேன். நாங்கள் விஷயத்துக்குள்ள வருவோம். இங்கால 3 பட்டதாரிகள், இங்கால 3 பட்டதாரிகள், என்ன தம்பி உண்மை இது? இங்காலே 3 வந்திருக்கிறேன், அங்காலே 3 வந்திருக்கிறேன், ஆறா உண்மை சொல்ல போறேன், ஆறு பொய் சொல்ல போறேன் என்ற குழப்பத்தோட நான் இருக்க நடத்த. அந்த அடிப்படையில் தொலைபேசி பாவனையால மாணவர்களின் கல்வி வளர்கிறது என்ற தலைப்பிலே சொல்வதற்காக அழைக்கிறேன் என் அன்பு நண்பன் கோணலிங்கம் அவர்களை. வளருங்கள் கோணலிங்கம், வளரு.
உயிர் கொடுத்து காத்து நிற்கின்ற எங்களுடைய
ஆனா அது பிரச்சனையோட போய்தான் இருக்கு. பாப்போம்.
ஆம் நடுவர் அவர்களே, அந்த தாலாட்டு மாத்திரமல்ல, உணவு ஊட்டுவது என்பது இப்போது பெரியோரு பிரச்சனை தாய்மார்களுக்கு, குழந்தைகளுக்கு. அந்த குழந்தைகளுக்கு எமது காலத்தில், எமதுக்கு முன்னோர் இருந்த காலத்திலே நிலாவினை பார்த்து, நிலாவினை காட்டி அழகான பாடல்களை படித்து உணவு ஊட்டுகின்ற ஒரு காலம் போய் இன்று சந்திரனை தொலைபேசியிலே காட்டி கார்ட்டூனாக, அதுவும் கார்ட்டூனாக காட்டி சாப்பிடுப்பா பிள்ளை குனிந்த குனி உருண்டை உருண்டையாக உள்ளே தள்ளுகின்ற ஒரு நிலைதான் நடுவர் அவர்களே இருக்கின்றது. ஆகவே குழந்தையிலே தொலைபேசியினுடைய தேவையை அந்த பிள்ளைக்கு விதைக்கின்றோம்.
அது நீங்க அந்த ஆண்டார நிலவை பற்றி சொல்லக்கூடாது, எனக்கு ஒரு ஞாபகம் வருதுடா. நிலவை காட்டி நம்ம அம்மா அம்மா சொல்றாங்க, ஒரு பாட்டு ஒன்று படிப்பாங்க போனீங்க. ஆண்டார் ஆண்டார் எங்கெங்க போறா, நார்வட்டா போறேன், நார்வட்டி என்னத்துக்கு, கயிறு கயிறு என்னத்துக்கு, மாடு கட்ட மாடு கட்டி என்னத்துக்கு, பால் கறக்க பால் கறந்து, இப்படி அது கதையை சொல்லி போடுவாங்க.
சுவாரஸ்யமான பாடல் நடுவர் அவர்களே, நன்றி. ஆம், அந்த குழந்தை பருவத்திலிருந்து பாலர் கல்விக்கு நேசரிக்கு அனுப்புகிறோம். எங்களுடைய சூழலிலே பல நேசரிகள் இருக்கிறது. பல ஆரம்ப கல்வியை, அந்த செயற்பாட்டு கல்வியை சிறப்பாக அந்த பிள்ளை முன்பிள்ளை பருவத்தினுடைய கல்வியை வளர்க்கின்றது. அங்கே நடுவர் அவர்களே, இவ்வாறான அந்த செயற்பாடுகளுக்கு மிக பிரதானமாக பாவிக்கக்கூடிய ஒரு கருவியாக அல்லது தொழில்நுட்ப சாதனமாக இந்த போனை சில ஆசிரியர்கள் பயன்படுத்துகிறார்கள். உதாரணமாக பாடல்கள், பிள்ளைகளுக்குரிய செயற்பாடுகளுக்குரிய தேவையான போது இந்த தொலைபேசியை அங்கே பயன்படுத்துவதற்கு, தொலைபேசியை எடுத்து காட்டுவதற்கு இந்த பாடல் இவ்வாறு இருக்கின்றது, இந்த நடனத்தை இவ்வாறு செய்யலாம் என்று காட்டுகின்றார்கள். அங்கே தொலைபேசியினுடைய தேவை உணரப்படுகிறது. அங்கே அதனால் அந்த பிள்ளை தொலைபேசியை கற்றுக்கொள்கிறது, தொலைபேசியினுடைய தேவையை அறிந்து கொள்கின்றது. இதனை தொடர்ந்து நேசரி கல்வி முடிகிறது. பாடசாலைக்குள்ளே மாணவர்கள் செல்கின்றார்கள் ஆரம்ப கல்வியினை பெறுவதற்கு. ஆரம்ப பாடசாலையிலே நீங்கள் எங்களுடைய பாடசாலையில் இருக்கின்றது, அங்கேயும் தொலைபேசியினுடைய பாவனை எவ்வாறாக தேவைப்படுகிறது என்ற விடயத்தினை நான் கூறுகிறேன்.
என்ன ஐயாப்பா வந்து ஆரம்பத்திலேயே மடக்கி வச்சு குத்தனை கொடுத்துட்டு இருக்கார். பொய்யின உரைக்க வந்த மூன்று பேரா?
பாலிகோயில ஏதோ பட்டிமன்றமா, அதுல என்னையும் பேச வரட்டாம் வந்து கூப்பிட்டாங்க. நான் அடிச்சு சொல்லித்தான் எனக்கு மட்டும் இந்த வேலை தேவையில்லை என்று சொல்லி நான் இந்த பாட்டில் இருந்துட்டேன். திடீரென்று பார்த்தா தூக்கத்தில் இருந்து என்ன தூக்கி கொண்டு நிப்பாட்டி விட்டுருக்கானுகள். என்ன செய்யறே தெரியல எனக்கு. ஆனா மேடையில் ஏறித்தானே ஏதாவது கதைச்சுதான் ஆகணும்.
ஆனா உண்டு 10 மணி மட்டும் நீங்க முடிச்சிருக்கிறது பெரிய விஷயம்.
அப்ப அந்த அடிப்படையில நான் கதைக்க வார விடயம், தயவு செய்து உங்களுக்கு தாக்கினால் தயவு செய்து கல்லால கில்லால மட்டும் எறிஞ்சிடாங்க. பக்கத்துல கல்லு கிடந்தா தயவு செய்து தூரம் எடுத்து எறிஞ்சுடுங்க. ஏன்னா உணர்ச்சி வசப்பட்டு கல்லு மேடை நோக்கி வந்தாலும் வரும் என்ற பயமும் இருக்குது எனக்கு.
அப்படி எறிகிறா சரியா பாத்துறீங்க.
ஆகவே எனது தலைப்பு சார்பாக நான் இங்கே பேசுவதற்கு விளைகின்றேன். அந்த அடிப்படையில் நான் எனது இந்த பேச்சினை தலைவரிடமிருந்தே நான் ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். தலைவர் அவர்களே, ஆம் நடுவர் அவர்களே, ஒரு மனிதனுக்கு எது அழகு?
நிறைய அழகு இருக்கு. கல்விதான் அழகுன்னு சொல்றாங்க.
ஆம், அவர் கூறியது சால சிறந்தது. குஞ்சி அழகும் கொடுத்தானை கோட்டழகும், மஞ்சள் அழகும் அழகல்ல, நெஞ்சத்து நல்ல என்னும் நடுவு நிலைமையால் கல்வி அழகே அழகு என நாலடியாரில் மிக அழகாகவும் தெளிவாகவும் கூறியிருக்கின்றார்கள்.
ஆஹா, அது சரி.
அதாவது ஒரு மனிதனின் சூடி முடிந்த கூந்தலும் அழகல்ல, மடிப்பு குலையாத ஆடையும் அழகல்ல, மஞ்சள் பூசிய முகமும் அழகல்ல. ஒரு மனிதனுக்கு அழகை தருவது கல்வி ஒன்றே என்ற விடயத்தை நாலடியாரில் மிகவும் அழகாக கூறியிருக்கின்றார்கள்.
இப்ப மஞ்சள் பூசுறா அது அந்த காலம்.
அவ்வாறான அந்த கல்வியை, ஒரு மனிதனுக்கு அழகை கொடுக்கின்ற அந்த கல்வியை ஒரு மாணவன் கற்றுக்கொள்கின்ற வேளையிலே அந்த மாணவனுக்கான அந்த கல்வியிலே பல கவன கலைப்பான்கள் இடையூறாக இருக்கின்றன. இந்த கவன கலைப்பான்களுள் சமகாலத்தில் பேசப்படுகின்ற ஒரு அரக்கனாகத்தான் நான் இங்கே தொலைபேசியை பார்க்கின்றேன்.
அரக்கன்.
ஆகையால் தொலைபேசி பாவனையால் மாணவர்களின் கல்வி வளர்கிறதா தளர்கிறதா என்கின்ற இன்றைய இந்த தலைப்பிலே தொலைபேசி பாவனையால் மாணவர்களின் கல்வி தளர்கிறது என்கின்ற நிதர்சனமான உண்மையினை நான் இங்கே உரைக்க முன் வந்துள்ளேன்.
அது சரி.
நடுவர் அவர்களே, இன்றைய இலங்கையிலே ஒவ்வொரு வருடமும் கல்வி வெளியீட்டு திணைக்களம் இலவச பாடநூலுக்காக எத்தனை மில்லியன் ரூபாவை செலவழிக்கிறது என்று நமக்கு தெரியும். பல மில்லியன் ரூபாய் பணத்தினை இலவச பாடநூலுக்காக ஒவ்வொரு வருடமும் கல்வி வெளியீட்டு திணைக்களம் செலவு செய்கின்றது.
அதான் உண்மைதான்.
இவர்கள் எதிரணியினர் கூறுவது போன்று இந்த கல்வியை வளர்ப்பதற்கு தொலைபேசிகள் ஒரு சாதனமாக இருக்கின்றது, தொலைபேசியால் கல்வி வளர்கிறது என்றால் இந்த கல்வி வெளியீட்டு திணைக்களம் ஏன் இந்த புத்தகங்களை அச்சிட வேண்டும், மாணவர்களுக்கு விநியோகிக்க வேண்டும்? வெறுமனே ஒவ்வொரு மாணவனுக்கும் ஒவ்வொரு தொலைபேசியை கொடுத்து விட்டால் அவ்வளவு செலவும் அங்கே குறைக்கப்படும் என்பதை நான் இந்த இடத்தில் அவர்களுக்கு வினயமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அதான் என்ன அப்படி என்ன லேசு, இன்னும் லேசு என்னண்டா, இந்த மூட்டை மூட்டையா புள்ளைய தூக்கி சுமந்து சுமந்து போது அதை விட ஒரு வள்ளுவத்தை தச்சு கொடுத்தாரு, போன கொடுத்து சரி என்று சொல்ல வர இல்ல.
உண்மைதான் நடுவர் அவர்களே. இப்ப பாருங்க, இந்த எதிர்த்தரப்புல வந்து எங்களோட தங்களுடைய பொய்யை உரைத்து எங்களை நிரூபிப்பதற்காக வந்திருக்கின்ற அந்த 3 பேர்ல முதலாவது இருக்கிறவருக்கு 3 பிள்ளைகள், எனக்கு தெரிந்த வகையில 3 பிள்ளைகள்.
மூன்று தான், மூன்று தான்.
அடுத்த இந்தியால தொங்கல் இருக்கிற ஆளுக்கு 2 பிள்ளைகள்.
எப்ப இது?
நடுவுல இருக்கிற ஆளுக்கு இன்னும் கல்யாணம் ஆகல, ஆனா இதயத்தை எங்கேயோ பறி கொடுத்து தாராமன்ற கேள்வி.
ஆகுவார் ஆகுவார், அந்த சிரிப்புகள் அப்படிதான் விளங்குது.
அப்ப நான் இவர்கள்ட்ட கேட்கிறேன், அந்த நடுவுல இருக்கிற ஆளை பற்றி எனக்கு கவலை இல்லை, அவரை பிரிச்சு மேய்கிறதுக்கு நான் 2 பேர் வச்சிருக்கேன்.
ஏனைய அந்த உள்ள விட்டு இருக்கிற ரெண்டு பேரையும் பற்றி நான் கொஞ்சம் இங்க சொல்லலாம் என்று நினைக்கிறேன். நான் இவர்கள்ட்ட கேட்கிறேன், இவர்கள் தங்களுடைய பிள்ளைகள் நல்லா படிக்கணும்ன்றதுக்காக என்ன வாங்கி கொடுக்குறாங்க? கொப்பி வாங்கி கொடுக்குறாங்க, புத்தகம் வாங்கி கொடுக்குறாங்க, கொம்பாஸ் பெட்டி வாங்கி கொடுக்குறாங்க, பென் பென்சில் வாங்கி கொடுக்குறாங்க. என்னத்துக்காக? தந்த புள்ள நல்லா படிக்கணும்ன்றதுக்காக. இதை விடுத்து தந்த புள்ள நல்லா படிக்கணும்ன்றதுக்காக இவர்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு தொலைபேசியா வாங்கி கொடுக்கின்றார்கள்.
அதான் என்ன
அவர்களுக்கே தெரியும், தொலைபேசியை தங்களுடைய பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்தால் தங்களுடைய பிள்ளைகளின் கல்வி நாசமாய் போய்விடும் என்பது அவர்களுக்கு தெரியும்.
தெரியும் தெரியும்.
அதனால் தான் அவர்கள் பிள்ளைகளுக்கு தொலைபேசியை வாங்கி கொடுப்பதை தவிர்க்கிறார்கள். இது இருக்க அவர்கள் ஏதோ பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். தொலைபேசியால் கல்வி வளர்ப்பதாக அவர்கள் விதண்டாவாதம் செய்து கொண்டிருப்பதுதான் எனக்கு வேடிக்கையாக இருக்கின்றது. நடுவர் அவர்களே, இந்த ஆசிரியர் தொழில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள்?
ஆனா சோக்கான தொழில், நான் அறிஞ்ச அளவுக்கு சோக்கான தொழில் நான் நினைக்கிறேன்.
நீங்க நினைக்கிற மாதிரி ஆசிரியர் தொழில் ஒன்றும் லேசான தொழில் இல்லை. அது ஒரு சவால் நிறைந்தது ஒரு தொழில். ஒரு ஆசிரியர் பாடசாலை விட்டு 2 மணிக்கு பிற்பாடு வீடு வர, வீடு வந்து அவர் ஒரு ஆண் ஆசிரியராக இருந்தால் வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்குறது, காய்கறிகள் வாங்குறது, மீன் வாங்குறது, இப்படி என்று தங்க குடும்பத்துக்கான வேலைகளை செய்யணும்.
இவர் ஒரு நல்ல சேர் போடுறதுன்னு பாருங்க, அவ்வளவு மரக்கறி சாமான முழுக்க வாங்குற சாப்பாடு.
ஒரு பெண் ஆசிரியராக இருந்தால் பிள்ளைகளை உடுப்புகளை கழுவணும், வீடு வாசல் கூட்டணும், சமைக்கணும், பிள்ளைகளை குளிப்பாட்டணும், பார்க்கணும். இவ்வாறான வேலைகளும் இருக்குது. இவற்றுக்கு மத்தியில அந்த ஆசிரியருக்கு அடுத்த நாள் பாடத்தை தயார் செய்ய வேண்டிய ஒரு கட்டாய ஒரு வேலை ஒன்று இருக்கின்றது. அப்ப இந்த வேலைகளை எல்லாம் முடித்துவிட்டு அடுத்த நாள் பாடத்துக்குரிய ஏற்பாடுகளை செய்வதற்காக நேர சூசி எடுத்து பார்த்தால் 8 பாட வேலைகளும் பக்காவா இருக்கும்.
8 பத்தா இருக்கும்.
8 பாட வேலைகளும் பக்காவா இருக்கும்.
அது அப்படி
அவ்வாறுதான் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் ஒவ்வொரு நாளும் 8 பாட வேலைகள் கொடுக்கப்படுகின்றது. அவருக்கு பாடசாலைக்கு சென்றால் லீவே இருக்காது. ஆகவே அந்த ஆசிரியர் வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி கொடுத்து தன்னுடைய பாடத்திட்டம், பாடக்குறிப்பு, கற்பித்தல் உபகரணம் இவ்வாறான வேலைகளை எல்லாம் செய்து முடித்து நேரத்தை நிமிந்து பார்த்தா இரவு 11:30 தாண்டி இருக்கும்.
அப்ப இரவு சாப்பாடு அதுக்கு பிறகுதான்.
அதுக்கு பிறகுதான் இரவு சாப்பாடு. அப்ப அதுக்கு பிறகு இரவு சாப்பாடை முடிச்சிட்டு
அப்படி தெரியலையே உங்களை பார்த்தா சொக்கு எதுவும் மூலியமா இருக்கிறீர்கள்.
எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டாங்க நடுவர் அவர்களே, வாழ வேண்டும். ஆகவே இந்த 11:30 தாண்டி அந்த நேரத்திலே அரைகுறை தூக்கத்தோட அடுத்த நாள் காலையில 4 மணிக்கு எழுப்பி தான் ரெடி பண்ணிய அவ்வளவு பொருட்களையும் பாடத்திட்டம், பாடக்குறிப்பு, கற்பித்தல் உபகரணம், கணிப்பீட்டு கருவி, அது இது என்று சொல்லி எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுட்டு வெளியில வந்தா மனைவி காலம்புற சாப்பாட்டு பார்சலோட நிப்பாவும்.
நல்ல மனைவிடாப்பா.
அப்ப இந்த பாடத்திட்டம், பாடக்குறிப்பு, கற்பித்தல் உபகரணம், அது இதெல்லாம் வச்சு அந்த பேக் வந்து ஒரு நிறமாத புள்ளத்தாச்சி மாதிரி இருக்கும். அப்ப அதுக்குள்ள இந்த சாப்பாடு பார்சலை எங்க கொண்டு வைக்கிற? அங்கேயே அந்த ஆசிரியருக்கு பெரிய ஒரு தலையிடி வந்துடும். ஆகவே அதை வாங்கி போவாட்டி மத்தியான சாப்பாடு இருக்குமா இல்லையான்றது அது ஒரு கேள்விக்குறி. ஆகவே அந்த சாப்பாட்டை பார்சலையும் வாங்கிட்டு ஒரு ஆசிரியர் கெத்தா பாடசாலைக்கு நுழைகிறார். நுழைஞ்சி வகுப்பறைக்குள்ள போறார். வகுப்பறைக்குள்ள போய் பிள்ளைகள்ட்ட கேட்கிறார், பிள்ளைகள் எல்லாரும் ஹோம்ஒர்க் செய்திருக்கீங்களா? அப்ப சில பிள்ளைகள் கொண்டு வந்து காட்டுது. ஒரு மாணவர்கிட்ட கேட்கிறார் ஆசிரியர், செய்தனியா ஹோம்ஒர்க், வீட்டு வேலை செய்தனியா, எடுத்து வா. அவன் சொல்றான், அது வீட்டை காய போட்டிருக்கு சார்.
என்ன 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 விளங்கல?
வீட்டு வேலை செய்தனியா ஆசிரியர் கேட்க அவன் சொல்றான், அது வீட்டை காய போட்டிருக்கு சார். காய போட்டிருக்கானா?
காய போட்டிருக்கான்.
காய காய வெயில காய போட்டிருக்கு.
ஹோம்ஒர்க்க காய போட்டிருக்கான்.
ஆசிரியருக்கு ஒரே குழப்பம், என்னடா தம்பி அப்படி என்னத்தடா காய போட்ட நீ என்று கேட்க, அதுக்கு அவன் சொல்றான், நான் வீட்டை அம்மாவுக்கு துணி துவச்சி கொடுத்தேன் நான் சார், அது காயில சார், எப்படி சார் நான் எடுத்து வரேன்?
அப்ப அவன் செய்த ஹோம்ஒர்க் துணி கழுவுன.
ஒரு ஆசிரியர் கேட்கிற ஹோம்ஒர்க் என்ன? ஒரு ஒப்படை, ஒரு எழுத்து சாதனங்கள், இவ்வாறான ஏதோ ஒரு ஆக்கம், அதைத்தானே ஆசிரியர் வினவுவார். ஆனால் அந்த மாணவன் செய்தது வேறு, ஆசிரியர் வினவியது வேறு. இவ்வாறானவர்களும் பாடசாலையிலே இருக்கின்றார்கள் தான். இது போக இது என்றாலும் பரவாயில்லை, இன்னும் கொஞ்சம் பேர் வீட்டு வேலையண்டா துணி துவச்சு கொடுக்குற அவ்வாறான வேலைகளும் செய்யறல்ல, அந்த ஒப்படைகள் அந்த ஆக்கங்களும் செய்யறல்ல. அவ்வாறான ஒரு கூட்டத்தினர் தொடர்ந்து இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்கள் ஏன் இவ்வாறு இருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் ஆராய்ந்து பார்க்கையில் எங்களுக்கு கிடைத்த முடிவுகள் அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற முடிவுகளாகத்தான் இருந்தது.
அது என்னடா அதிர்ச்சி?
அவர்கள் அந்த வீட்டு வேலைகளை செய்வதற்கு, அதாவது அந்த பாடசாலை தொடர்பான அந்த ஹோம்ஒர்க்கினை செய்வதற்கு அவர்களுக்கு நேரம் கிடைப்பதில்லையா? அந்த நேரத்தை அவர்கள் என்ன செய்கின்றார்கள் என்று சொன்னால், தொலைபேசியிலே அவர்கள் அந்த நேரத்தை வீணடிக்கின்றார்கள் என்பதுதான் அங்கே உண்மை. ஆகையால ஒரு மாணவனின் வாழ்வில் இந்த தொலைபேசிகள் எவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன என்பதனை நான் இங்கே வினயமாக கூறிக்கொள்கின்றேன். அதே போன்று இன்னும் ஒரு சம்பவத்தை நான் இங்கே உங்கள் முன் கூறிக்கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன்.
கூறுங்க கூறுங்க.
ஒரு கஷ்டப்பட்ட ஒரு மாணவன், ஆனா நல்லா படிப்பான், நல்லா கட்டிக்காரன், குடும்ப கஷ்டம் எல்லாம் உணர்ந்த ஒரு மாணவன்.
நல்லா படிப்பான், மாணவன்
அவன் என்ன செய்யறான்? ஒரு தவணை விடுமுறை, ஒரு பாடசாலை நடந்து ஒரு டேர்ம் எக்ஸாம் முடிஞ்சா ஒரு சின்னதொரு லீவ் ஒன்று கிடைக்கும்.
கிடைக்கும் கிடைக்கும்.
அது சில நேரம் ஒரு மாதமாக இருக்கலாம் அல்லது 3 நாளாக இருக்கலாம். இவன் ஒரு நீண்ட லீவுல அந்த நீண்ட லீவை என்னத்துக்கு பயன்படுத்துறான்னு சொன்னா, அவன் அந்த லீவை ஒரு லீவை பயன்படுத்தி ஒரு வேலைக்காக போகிறான். எவ்வாறான ஒரு நல்லதொரு மாணவன் அந்த லீவையும் தன்னுடைய பொருளாதார தேவையை பூர்த்தி செய்வதற்காக அந்த மாணவன் வேலைக்கு செல்கின்றான். அவ்வாறான அந்த மாணவன் வேலை முடிந்து வீடு வரும்போது அவன் கையிலே பணம் கொண்டு வரவில்லை. அவன் மாறாக கொண்டு வந்தது ஒரு விலை உயர்ந்த தொலைபேசி.
சரியா போச்சு, போனுக்காக வேலையை போயிருக்கான்.
அவனுடைய சக மாணவர்கள் தொலைபேசி வைத்திருப்பதை போல் தானும் ஒரு தொலைபேசி வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக தவணை விடுமுறையில் வேலைக்கு சென்றிருக்கின்றான் அந்த மாணவன்.
இதை நீங்க சொல்லக்கூடாது.
இன்னொரு கதையை நான் மனதில் கதைக்கு பொழுதுதான் காலப்போக்கிலையும் தொலைபேசியை தொடர்ந்து அவர் அவருக்கு அழைப்படுத்த ஒரு தடவை கூட அப்பா நீங்க எப்படி இருக்கிறது என்று கேட்கலையா என்று சொல்லி தந்தை என்னிடம் கண்ணீர் வடித்தார். பாருங்கள், உறவுகளை எல்லாம் இவை எங்கே கொண்டு விட்டிருக்கின்றது. தொடர்ந்து பேசுங்க.
நாம் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று அந்த திகழ்கிறேன். அப்ப பாருங்க பார்வையாளர்களே, நடுவர்களே, இந்த மறதி என்கின்ற விடயம் ஒரு மாணவனுக்கு அல்லது பல மாணவர்களுக்கு இப்பொழுது அதிகரித்துக் கொண்டு செல்கின்றது. படிப்பிக்கின்ற விடயங்களை அவர்கள் நினைவில் வைத்திருக்க கொள்வது.
எங்கும் நீக்கமர நிறைந்திருக்கும் ஆதி பராசக்தி அன்னையவள் பொற்பாதம் பணிந்து, இளங்கோ அடிகள் ஏந்திய தமிழே, கம்ப நாடு கண்ட தமிழே, நக்கீரர் உரைத்த தமிழே, ஔவையவள் வளர்த்த தமிழே, என் அன்னை தமிழே, உன்னை போற்றி இந்த பிஞ்சு பேச்சாளன் அவையின் அனைவரையும் வணங்குகிறேன்.
ஆஹா,
என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன்.
கடும் பிஞ்சி, கடும் பிஞ்சி.
அன்பான மக்களே, தொலைபேசி பாவனையால் மாணவர்களினுடைய கல்வி வளர்கிறது வளர்கிறது என்பதை வாதிடவே நான் மேடையேறியுள்ளேன். என் அன்பு மக்களே, உங்களுக்கு தெரியும், 2020 தொடக்கம் 2022ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே கொடிய அரக்கன் என்று சொல்லப்படுகின்ற கொரோனாவினுடைய வருகையும் பரவுகையும் காரணமாக மாணவர்களினுடைய கல்வியானது நீர் போர்த்த நெருப்பு போல அணைந்தும் அணையாமலும் காணப்பட்ட போது இந்த தொலைபேசி இல்லையேல் மாணவர்கள், பல மாணவர்கள் பாடசாலையை விட்டு இடைவிலகி எம் பண்பட்ட தேசத்தை விட்டு பொறினுக்கு பறந்திருப்பார்கள். நடுவர் அவர்களே.
ஆமா ஆமா, நியாயமான கருத்து தான்.
சூம் செயலி என்கின்ற ஒரு செயலி இல்லை என்றால் அந்த மாணவர்களுடைய கல்வி கேள்விக்குறியாயிருக்கும். இங்கு எங்கள் எதிர்த்தரப்பில் இருப்பவர்கள் சொன்னார்கள், இவர்களை நான் பார்க்கின்ற பொழுது இவர்கள் நன்றி கெட்டவர்கள் என்ற ஒரு நிலையை நான் உருவாக்குகிறேன். ஏனென்றால் அந்த இக்கட்டான காலகட்டத்திலே வீட்டுக்குள் இருந்து வெளியே வந்தால் நம்மளை அள்ளி விடுவார்கள்.
எனக்கெல்லாம் சரியா
ஊரடங்கு சட்டத்தை அவ்வாறு பிரயோகப்படுத்தினார்கள். அந்த நேரத்திலே வீட்டுக்குள் இருந்து கொண்டு மல்லாக்க கிடந்து காலையில.